ஒரு கோர்ட்டு நடுராத்திரியில கூடுதுங்க நம்ம நாட்டுல. என்ன பிரளயம் நடந்துருச்சா? அது குண்டு போட்டாங்களே ஈழத்துல, தடுக்கிறதுக்கு உத்தரவு போடுறதுக்காக கூடுனீங்களா? இல்ல மிகப்பெரிய குற்றங்களை விசாரிப்பதற்காக அந்த கோர்ட்டு கூடிச்சா? நடுராத்திரி 2:30 மணிக்கு 4:30 மணி வரைக்கும் விசாரணை எதற்கு நடந்தது? ஒரு மனிதனை தூக்குல போடுறதுக்கு. 4:50 வரைக்கும் ரொம்ப முக்கியமா இவங்க கொடுத்தாங்க தீர்ப்பு. நடுராத்திரியில கோர்ட்டு கூடுனா எதுக்கு கூடணும்? யாரோ ஒருத்தர் அநியாயமா தூக்குல போட போறாங்க, அதை தடுக்கணும்னு கூடலாம். ஒருத்தர் தூக்குல போடுறதுக்காக ஒரு நீதிமன்றம் கூடலாமா? அரசியல்வாதிக்கு 1000 காரணம் இருக்கலாம். அவங்களுக்கு நாங்க திட்டமிட்டோம், செய்தோம், உங்களுடைய எண்ணம் குரூரமானது. ஒருத்தன் எவ்வளவு குற்றம் செய்திருந்தாலும் அவன் பிறந்த நாள்ல தூக்குல போடுறேன்னு சொல்வதற்கு ஒரு குற்ற மனப்பான்மை வேணும். அந்த குற்றவாளிகள் தான் இந்தியாவில் ஆட்சியில இருக்காங்க. அந்த குற்ற மனப்பான்மை உடையவர்கள் தான் ஆட்சி நடத்துறாங்க. ஆட்சியாளன் அரசியல்வாதி எப்படி வேணா நடந்துக்கலாம். ஆனால் நீதிமன்றங்கள் அதை தடுக்கிற இடமாக இருக்க வேண்டிய நீதிமன்றம் இன்றைக்கு பார்ப்பன கோட்டையாக இருக்கிறது. மறந்து விடாதீர்கள். நீதிபதி எதை வச்சு தீர்ப்பு சொல்றாரு? ஒரு சமஸ்கிருத ஸ்லோகத்தை வச்சு சொல்றாரு. அவருக்கு திருக்குறள் தெரியாது. முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் தான் மக்களுக்கு இறையென்று வைக்கப்படும் திருக்குறள் தெரியாது. ஆக நீதிமன்றங்களில் சமஸ்கிருதம் ஆளத் தொடங்கிவிட்டது. இந்தியாவை மதவெறி ஆளத் தொடங்கிவிட்டது. இந்த ரெண்டும் தான் தமிழ்நாட்டை ஜாதி